வணக்கம், என்னோடய பேர் ஹேமாவதி. நான் ஆவடியிலேருந்து பேசுகிறேன். இந்த ஜோதிட முறையை அட்சய லக்கண பத்ததி அப்படிங்கிறத ALP லக்கணம் வளரும் அப்படிங்கிறது இங்கே தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். யூடியூப் வீடியோ மூலமாக தான் நான் பார்த்தேன். குரு வந்து ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் அவரோட டீமுக்கும் டீச்சர்ஸ்க்கும் மனமார்ந்த நமஸ்காரங்கள் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ அட்சய லக்ன பத்ததி தான் இதை எப்படி சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா, அந்த நாலரை மணிலேருந்து ஆறரை மணி அப்படிங்கிறதே ரொம்பவே விழிப்பான நேரம். அந்த நேரத்தில் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது, ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தை சொல்லி கொடுக்குறாங்க. அதை வந்து எப்படி நமக்கு ஒரு கூகுள் மேப் கையில் இருந்தால் எப்படி நம்மளால் ஈஸியாக பலன் எடுக்க முடியுமோ, பதினஞ்சு நாளில் சொல்லிக் கொடுக்க முடியுமா? அந்த ராசி கட்டங்கள் நட்சத்திரங்களை மனப்பாடம் பண்ண வைக்கிறதே ரொம்ப பெரிய சிரமமான விஷயம். ஒன்றுமே தெரியாதவங்க, அடிப்படை ஜோதிடம் தெரியாது, ஒன்றுமே தெரியாதவங்க கூட ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். நம்மளுடைய ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுது, நமக்கு இது வரைக்கும் என்ன நடந்தது, இதையெல்லாம் நம்ம ஈஸியாக பார்த்துக்க முடியும். இந்த ஒரு தெளிவை கொடுக்குறாங்க. பதினஞ்சு நாளில் துல்லியமாக பலன் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் முடியுமா அப்படின்னு ஐயாட்ட கேட்டேன். கட்டாயம் உங்களால் முடியுங்கிற மாதிரி பாசிட்டிவாக ஒரு விஷயம் சொன்னார். ஸோ அதை நம்ம கேட்கும் போதும் அந்த வைப் நமக்கு அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது. உண்மையாகவே ALP அப்படிங்கிற இந்த ஜோதிட முறையில் துல்லியமாக பலன் எடுக்க முடியுது. இது நான் நிதர்சனமாக உணர்ந்த உண்மை. எவ்வளோ பெரிய அஸ்ட்ராலஜிஸ்ட் அந்த படித்தவங்க கூட இங்கே வந்து திரும்பவும் படிக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்களால அதில் பலன் எடுக்க முடியல அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஏஎல்பியில் துல்லியமாக சீக்கிரமாக பலன் எடுக்க முடியுது. இதை வந்து இது பதினஞ்சு நாளில் கற்றுக் கொடுக்குறாங்க பாருங்கள். இதுதான் அந்த ஆசிரியர்களோட தனித்திறமை. ஃபோக்கஸ் பண்ணி அழகாக நேர்த்தியாக ஒவ்வொரு ஆசிரியருமே அது எப்படி நம்ம உள்வாங்க முடியும், ஒரு எல்கேஜி குழந்தைக்கு எப்படி சொல்லி கொடுத்தா புரியுமோ அந்த லெவலுக்கு இறங்கி நமக்காக சொல்லி கொடுக்குறாங்க. அது ஒரு தனி திறமை தான். இதில் சொல்லணும்னா வாழ்வியல் முறைகளை பற்றி ஐயா நிறைய பேசியிருக்காரு. ஒரு ஆறரை மணி வரைக்கும் தான் என்னால் கிளாஸ் அட்டன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்கூல் கிளம்பிடுறதுனால எட்டு பத்து என்னோடய ரிப்போர்ட்டிங் டைம். நானாக வெயிட் பண்ணுவேன், ஐயாவுடைய அந்த பதிவு கேட்கறதுக்காக வெயிட் பண்ணுவேன். எப்படியாவது கேட்டுற மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி பதில் நேரம் வரும். ஆனால் எனக்கு பதில் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், இருந்தாலும் என்னால் சொல்ல முடியாது. ஐயாவுடைய அந்த ஸ்பீச்சை வந்து கேட்டுக்கிட்டே நம்ம ஸ்கூலுக்கு கிளம்பிடுவேன். ரொம்ப அருமையாக இருக்கும். அவர் சொல்கிற ஒவ்வொன்றுமே சரி, நம்ம வந்து ஏதோ பணம் கட்டிட்டோம் படிக்க வந்துட்டோம் அப்படின்லாம் இல்லாமல் எவ்வளோ ஸ்டூடெண்ட் இருக்காங்களோ அவ்வளோ ஸ்டூடெண்ட்டுக்கும் அவர் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ், அந்த முக்கியத்துவம், ஒன்றுமே தெரியாதவங்க கூட இந்த ஏஎல்பியில் வந்தால் சூப்பராக கற்றுக்க முடியும் அப்படின்றது என்னோடய சஜஷன். ஜாதகம் நம்மளை பற்றி நம்ம ஒரு ஒரு ஜாதகமாக எடுத்துக்கிட்டு நம்ம தேடி ஒரு ஒருத்தரையாக தெரியறதுக்கு பதிலாக நம்ம அதை நான் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பத்திற்கு அத்தனை பேருக்கும் நம்மளால் சொல்யூஷன் சொல்ல முடியும். இந்த பதினஞ்சு நாள் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு உண்மைதான், உண்மையான தமிழ் சம்பவம் தான். இவர் அழகாக சொல்லி கொடுக்குறாங்க. இந்த இடத்துல ரொம்ப நீட்டாக இருக்குது, கிளாரிட்டியோடு சொல்லித்தராங்க. அந்த ஆசிரியர்களுடைய அத்தனை பேருடைய உழைப்பும் இதில் இருக்குது. அதனால் எல்லா ஆசிரியர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள், நமஸ்காரங்கள். அந்த நம்ம செல்ஃப் அனலைசிஸ் கர்மா கிளாஸ்லாம் நம்ம கவனித்தோம் அப்படின்னா நம்ம நம்மளை பற்றி நம்ம நீட்டாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாழுற இந்த வாழ்க்கைக்கு காரணம் யாருன்னா நம்ம தான் அப்படிங்கிறத புரிய வச்சிடும். இந்த கிளாஸில் நான் கற்றுக்கிட்டது பொறுமை. எல்லாத்துக்கும் சட் சட்டுன்னு கோவம் வரும், ஆனால் பொறுமை, நிதானம், ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பிரச்சனையை விட்டு வெளியே வந்துட்டு தூரமாக நின்று பார்த்தோம்னா அதுக்குண்டான சொல்யூஷன் நம்மக்கிட்டே இருக்கும் அப்படின்றது ஐயாவுடைய அந்த புக்ஸ் படிக்கும்போது நல்ல நேர்த்தியாக தெரியுது. அதே மாதிரி ஐயாவுடைய அந்த சொல்கிறாரு பாருங்க, அந்த அந்த உரை கேட்கும் போதே அவர் ஓடியாங்க, எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க, உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு தானே அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். அந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணும்போது வருத்தமாக இருக்கும். ஆனால் நம்ம வந்துட்டோம் அப்படின்னா உடனே அந்த வாய்ப்பை நம்ம கொடுத்துருவாரு. நம்ம எதுக்காக வந்திருக்கோம், என்ன நோக்கமோ அதை அழகாக நமக்கு அன்னைக்கு டே கொண்டாந்து புரிய வச்சிருவாரு. கிரகங்கள், காரகத்துவம்லாம் ஐயா சொல்கிற விளக்கங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த கிளாஸ் நான் படிக்கிறதுக்கு காரணமே வந்து என்னோடய பிள்ளைங்களுக்காக தான் படிக்க வந்தேன். என்னோடய லைஃப் ஸ்டோரி ரொம்ப பெருசு, ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு சொல்யூஷனுமே எனக்கு அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் கிடச்சிருக்குது. இந்த வாய்ப்பு மட்டும் எனக்கு எப்படி முன்கூட்டி கிடச்சிருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் என் பிள்ளைங்களுக்கு நான் வழி நடத்துறதுக்காக இந்த A L P astrology கற்றுக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். கற்றுக்கிட்டு இருக்கேன். இந்த பதினஞ்சு நாள் கிளாஸுமே ரொம்ப அற்புதமாக ப்ரெடிக்ஷன் எடுக்க முடியுது. ஐயா சொல்கிறது அர்ப்பணிப்பு, அந்த அர்ப்பணிப்போடு அந்த ஆசிரியர்கள் எடுக்கிறதுனால தான் இன்றைக்கி நாங்கள் வந்து ரொம்ப நீட்டாக செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட இதுதான் நடக்கும், இது இப்போ நடக்கும், இப்போ நடக்கும், இதெல்லாம் பண்ண முடியும், இதெல்லாம் இத்தனை வாய்ப்புகள் நமக்கு வரும், இதை தவற விடக்கூடாது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப நீட்டாக நேர்த்தியாக கிரகங்கள், காரகத்துவங்களாகட்டும் எல்லாமே ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு ஆசிரியர் சொல்லி கொடுத்த ஒரு ஒரு விஷயமுமே எல்கேஜி குழந்தை கூட வித்தவுட் நாலேஜ் புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த பதினஞ்சு நாள் ப்ரெடிக்ஷன் சொல்லி கொடுக்குறதுலையும் ரொம்ப அழகாக நேர்த்தியாக கற்றுக்க முடியும். இதை சொல்லிக் கொடுத்த அத்தனை குருமார்களுக்கும் என்னோடய கோச்சுக்கு ரொம்ப நன்றி. எனக்காக சப்போர்ட் பண்ணி நான் எந்த நேரத்தை எந்த விஷயம் கேட்டாலுமே என்னோடய கோச் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். நான் எது சரியாக பண்ணியிருக்கேன், எது தப்பாக பண்ணியிருக்கேன், எது திருத்திக்கலாம், அதெல்லாம் அழகாக சொல்லி கொடுப்பாரு. ஸோ இதுக்காக கோடான கோடி நன்றிகள்.